அடி எங்க பறந்தாலும் எங்க பறந்தாலும் உங்களை சென்றிடுவேனே.
ஆமா, எங்க பிறந்தாலும் உன்னை சேர்ந்துடுவேனே.
அடி ஓடாத ஓடாத நில்லு, ஓடினா விட மாட்டேன் நில்லு.
ஓடாத ஓடாத இல்லை, ஓடிட விட மாட்டேன் இல்லை.
அடி ஓடாத ஓடாத நில்லு, உன்னை ஓடினால் விட மாட்டேன் நில்லு.
ஓடாத ஓடாத இல்லை, ஓடிட விட மாட்டேன் இல்லை.
எங்க எல்லாம் யாரும் காணா? எங்க போனாங்க?
கூட்டத்தில் மறைந்து விட்டார்கள்.
எங்க காணா? எங்கே எவள், எங்கே எவள் தேடினேன் ஆவலாய் ஓடிவா. இங்க வாயா, சின்ன கண்ணிதே உட்கார்ந்து பாரு. ஐயோ
உன்னை மென்று
தின்று ருசிக்க போகிறேன்.
காணா
எல்லாம் மறந்துச்சோ.
எங்க இருக்கா?
பின்னாடி பாரு.
உன்னை துரத்தி பிடிக்க போறேன்.
உடலா
ஏய் பொறுமையா, துரத்தி பிடிக்க போறேன். அடி தொகையாலே கன்னிகாலா துரத்தி பிடிக்க போறேன். தொகையாலே கன்னிகாலா. நீ எங்க போனாலும் சரி உங்களை வர்ற மாதிரி கிடையாது.
வெங்காயத்துல விட்டுருக்கா
என்ன மேய்ச்சல் கூட்ட மாட்ட போற பாக்குற ஓட்டி அது மாதிரி பூரா தள்ளி வரப்பாங்க. உங்களை அடிச்சு சீக்கிரம் ஓட்டு வரியா?
தெரியாது.
கொண்டா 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 அப்படியா? காரணாக ஐயனாரப்பனும் பாரிஜாத மலரெடுத்து கைலாயம் சார வேண்டும்.
ஆமா, ஆமா,
அப்படி என்று அனுப்புகின்றார். இந்த மூவரும் உருவத்தை தானே மாற்றி எங்கே வருகிறார் மூவரும் எங்கே வருகிறார் படுத்தலாம் என்று நினைத்தார்.
ஆமாம், ஆஹா,
நீயே வந்து மாட்டிக்கொண்டாய். இதோ என்னுடைய வாழாயத்தினாலே உன்னை வெட்டிய வீழ்த்த போறனே.
ஆமா,
ஐயா வெட்டிய வீழ்த்த போறனே. வெட்டி வீழ்த்த போகிறேன்.
ஆஹா,
அப்படி என்று சொல்ல முருகப்பெருமானாகப்பட்டவர் என்ன செய்தாரு? இவர் சக்தி வேலை தான் எடுத்தால் ஐயா சண்முக நந்தனியாரோ சக்தி வேலை தான் எடுத்தால் சூரனையோ அப்பா அங்க மார்பிருந்தார் சுப்பிரமணிய ஐயா சுப்பிரமணிய மார்பிருந்தார் சுப்பிரமணிய கடவுள் சூரனுடைய மார்பிழந்தார். பார்த்தார். அதே வீரபத்ரா அக்கினியை மூட்டடா, என்னுடைய உடலை எடுத்து அக்கினியை போட்டு எரிக்கிறான்னு சொல்லி பார்த்தார். அவர் அக்கினிய மூட்டினாரா. அதிலெடுத்து சூரனையும் போட்டாரம்மா. அக்கினியிலே போட்டரித்து என்ன செய்கின்றார்? கல்லுக்குள்ளே தானே, கல்லுக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கின்றார்கள். பார்த்தார் முருகப்பெருமான் என்ன செய்கிறாரு? அவர் சக்தி வேலே சாட்டையாக ஐய சதுராக மாற்றி விட்டார். சக்தி வேலே சாட்டையாக சதுராக மாற்றி விட்டார். சக்தி வேலே சக்தி வேலை சாட்டையாக சாணி மாற்றி கல்லாக இருக்கபடியான இந்த கன்னி மகளுக்கு அந்த சாட்டையால் முத்திரை கொடுக்கணும் என்று அவர் முட்டை சித்தியிலை ஆடி வாரா. முத்திரையை தான் கொடுக்க சித்தி விளையாடி வாரா. முதலாக யாருக்கு? மூத்த கன்னிக்கு. ஐயா ஒரு கரையோ ஏந்தி அந்த உமைய வாழை வேண்டி மூத்த கன்னி மூத்த கன்னி
மூணு முத்திரை.
ஐயா இரண்டாவது கன்னியக்கு முத்திரையா நான் கொடுங்க.
இரண்டாவது
இரண்டாவது கன்னியக்கு அவர் முத்திரை தான் கொடுங்க.
கன்னியர்க்கு முத்திரையை தான் கொடுங்க.
அவர் மூன்றாவது கட்டி முத்திரையா முத்திரைய தன்னோடு.